வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ Maanickavachagar Peruman அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடலானது பத்து. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமியில் சிவனுய் கொள்கின்ற ஆறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம். அவன் விருப்பு எய்தவும் அலரவன் ஆசை படவும் நீள் நலர்ந்த மெய்கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறையில் வீற்றிருப்பவனே சிவபெருமானே, திருமாலாகிய அவன் பூமியில் சென்று பிறவாமையினால் யாம் வீணாகவே நாளை கழிக்கின்றோம். இந்த பூமியானது சிவபெருமான் நாம் உய்யும்படி அடிமையை கொள்கின்ற இடமென்று பார்த்து விருப்பத்தை அடையவும் பிரம்மன் ஆசைப்படவும் அர்ச்சிக்கவும் உனது பரந்த உண்மையான திரு திருவருட் சக்தியையும் சக்தியும் நீயுமாக பூமியில் எழுந்தருளி வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனே சிவபெருமானே, அருமையான அமுதம் போன்றவனே சிவபெருமானே, திருப்பள்ளி நின்று எழுந்தருள்வாயாக. சுபமஸ்து ததாஸ்து.